வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சிவில் விமான போக்குவரத்து குறித்த இரண்டாவது ஆசியா பசிபிக் அமைச்சர்கள் மட்டத்திலான மாநாடு பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். பிரதமரின் கிராம சாலைகள் திட்டத்திற்கு எழுபதாயிரத்து நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல். பிரதமரின் வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் புதிதாக ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தோரு திட்டங்களை உருவாக்கி சாதனை. கோவை நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெருமிதம். சுவிட்சர்லாந்துக்கு இரண்டு நாள் பயணத்தை இன்று தொடங்குகிறார் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். தமிழகத்தில் கேட்டர்பில்லர் நிறுவனத்தின் ஆலைகளை விரிவாக்க ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். சிகாகோவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்து. புதிய நிபந்தனைகளின்றி இஸ்ரேலுடன் சண்டை நிறுத்தத்தை அமல்படுத்த தயார் - ஹமாஸ் அமைப்பு அறிவிப்பு. அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் இந்தியாவுடன் நட்புறவு தொடரும் - அமெரிக்கா அறிவிப்பு. நாற்பத்தைந்தாவது செஸ் ஒலிம்பியாட் முதல் போட்டியில் இந்திய ஆடவர் அணி நான்கு புள்ளிகளை பெற்று முதலிடம். இனி விரிவான செய்திகள். டிஜிட்டல் உள்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த செமி கண்டக்டர் சூழலை இந்தியா வழங்கும் என்று பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் நொய்டா நகரில் நடைபெற்ற மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் செமி கண்டக்டர்களின் எதிர்காலத்தை வடிவமைப்போம் என்ற கருப்பொருளில் செமிகான் இந்தியா அமைப்பு சார்பில் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். மாநாட்டில் பேசிய அவர், டிஜிட்டல் உள்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த செமிகண்டக்டர் சூழலை இந்தியா வழங்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். உலக செமிகண்டக்டர் உற்பத்தியில் இந்தியா எட்டாம் இடம் வகிப்பதாக தெரிவித்த அவர், டிஜிட்டல் உள்கட்டமைப்பு வசதிகளுடன் கூடிய ஒருங்கிணைந்த செமிகண்டக்டர் சூழலை இந்தியா வழங்கும் என்று கூறினார். உலகில் பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு மின்னணு சாதனத்திலும் இந்தியாவின் சிப் இடம்பெற வேண்டும் என்பதே தமது கனவு என்று பிரதமர் குறிப்பிட்டார். எண்பத்தி ஐந்தாயிரம் தொழில்நுட்ப நிபுணர்கள், பொறியாளர்கள் ஆகியோரை கொண்டு செமிகண்டக்டர் பணிக்குழுவை உருவாக்கி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே உலக நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்ற மாநாட்டை செமிகான் இந்தியா மாநாட்டை இங்கு நடத்துவது சாலச் சிறந்தது என்றார்.
हम पचासी हज़ार टेक्नीशियंस, इंजीनियर्स और are and D experts की सेमीकंडक्टर वर्कफोर्स तैयार कर रहे हैं। भारत का फोकस अपने स्टूडेंट्स और प्रोफेशनल्स को सेमीकंडक्टर इंडस्ट्री रेडी बनाने पर है। कल ही अनुसंधान नेशनल रिसर्च फाउंडेशन की पहली बैठक हुई है। इस फाउंडेशन से भारत के रिसर्च इकोसिस्टम को एक नई दिशा भी मिलेगी, नई ऊर्जा भी मिलेगी।
இந்த மாநாட்டில் பேசிய மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பல்வேறு முயற்சிகளுக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் செமிகண்டக்டர் தொழிற்சாலை வெற்றிகரமாக அமைக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இதற்கான முதற்கட்ட செயல்பாட்டில் மேலும் ஐந்து செமிகண்டக்டர் அலகுகளுக்கு அனுமதி கிடைத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
Honorable Prime Minister Shri Narendra Modi ji's vision is to democratize access to technology. All the initiatives taken so far, whether it is Digital India Mission, the telecom mission, everything has brought technology in the hands of common citizens. The growth of semiconductor industry in our, in our country will further deepen this vision.
இந்த மாநாட்டில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சிவில் விமான போக்குவரத்து குறித்த இரண்டாவது ஆசியா பசிபிக் அமைச்சர்கள் மட்டத்திலான மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொள்கிறார். புதுதில்லி பாரத் மண்டபத்தில் இன்று நடைபெறவுள்ள இம்மாநாட்டில் அனைத்து உறுப்பு நாடுகளும் பின்பற்றக்கூடிய தில்லி பிரகடனத்தை பிரதமர் வெளியிடுவார். பிராந்தியத்தில் விமான போக்குவரத்து துறையை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்வதற்கான செயல் திட்டமாக தில்லி பிரகடனம் இருக்கும். இந்த மாநாட்டை புதுதில்லியில் சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு நேற்று தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் ஆண்டுக்கு மூன்றரை பில்லியன் பயணிகளை உள்ளடக்கும் வகையில் ஆசியா பசிபிக் விமான போக்குவரத்து உள்கட்டமைப்புக்கான முதலீடுகள் பெறப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் விமான போக்குவரத்து பிரிவில் பெண் ஊழியர்களின் பங்களிப்பை இருபத்தைந்து சதவீதமாக உயர்த்த இந்தியா திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் இல்லத்தில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி பூஜையில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டார். பிரதமரை தலைமை நீதிபதி மற்றும் அவரது குடும்பத்தினர் அன்புடன் வரவேற்றனர். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஆரோக்கியத்தையும் விநாயகர் அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களை சேர்க்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதேபோல் பிரதமரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்த எழுபதாயிரத்து நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீட்டுக்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் புதுதில்லியில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விளக்கம் அளித்தார். எழுபது வயதுக்கும் மேற்பட்ட குடிமக்கள் அனைவரும் பிரதமரின் ஆயுஷ்மான் திட்டத்தில் இணைக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக அவர் கூறினார். இதன் மூலம் நான்கு கோடியே ஐம்பது லட்சம் குடும்பங்கள் பயன்பெறும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பிரதமரின் மின்சார வாகன திட்டம் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நிறைவேற்றப்படும் என்றும் இதற்காக பத்தாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யவும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக அமைச்சர் கூறினார். மேலும் மின்சார ஆம்புலன்ஸ் திட்டத்திற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
सत्तर वर्ष की आयु के ऊपर के हर बुजुर्ग को आयुष्मान योजना के दायरे में लाया जाएगा और सत्तर साल के ऊपर के हर बुजुर्ग, चाहे वो गरीब हो, चाहे मध्यम वर्ग के हो, चाहे उच्च मध्यम वर्ग के हो, ये नया दायरा होगा जिनको पांच लाख रुपए तक के मुफ्त इलाज की सुविधा मिलेगी। आज ये स्कीम प्रधानमंत्री श्री narendramodi जी के नेतृत्व में कैबिनेट ने अप्रूव की।
பிரதமரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்த அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு எழுபதாயிரத்து நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் கிராமப்புறங்களில் அடிப்படை கட்டமைப்புகள், பாலங்கள் மேம்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இதுவரை சாலைகளால் இணைக்கப்படாத இருபத்தைந்தாயிரம் குடியிருப்பு பகுதிகளுக்கு அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூர சாலைகள் அமைக்க இந்த நிதியுதவி பயன்படுத்தப்படும் என்று கூறிய அமைச்சர், இதன் மூலம் நாற்பது கோடி மனித வேலை நாட்கள் உருவாக்கப்படும் என்றார். வானிலை முன்னெச்சரிக்கைகளை துல்லியமாக தெரிவிக்க வகை செய்யும் வானிலை இயக்கத்திற்கு அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. புவி அறிவியல் அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் வானிலை தொடர்பான இந்தியாவின் அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் சேவைகளை பெருமளவில் ஊக்குவிக்கும் என அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். ஆயுஷ்மான் பாரத் விரிவாக்க திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது குறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், ஒவ்வொருவருக்கும் குறைந்த செலவிலான உயர்தர மருத்துவ சிகிச்சையை வழங்க அரசு உறுதி பூண்டிருப்பதாக கூறியுள்ளார். எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு காப்பீட்டை விரிவுபடுத்தி இருப்பதன் மூலம் ஆறு கோடி பேரின் கண்ணியமும் பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பிரதமரின் வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் புதிதாக ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தோரு திட்டங்களை உருவாக்கி சுமார் ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் மானியம் வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூரில் நடைபெற்ற சிறு தொழில் நிறுவனங்களின் கூட்டமைப்பு நிகழ்ச்சியில் அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது கடந்த பத்தாண்டுகளில் மத்திய பாஜக அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்தும் வர்த்தக மேம்பாடுகள் குறித்தும் புள்ளி விவரங்களுடன் நிர்மலா சீதாராமன் எடுத்துரைத்தார். குறிப்பாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சிக்காக நாடு முழுவதும் உதவிகளும் திட்டங்களும் நிறைவேற்றப்படுவதாக நிதியமைச்சர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் சிறு குறு மற்றும் தொழில் நிறுவனங்களின் மையமாக திகழ்வதாக பாராட்டு தெரிவித்த அவர், கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாதுகாப்பு உபகரணங்கள் தயாரிக்கும் மையம் கோயம்புத்தூரில் தொடங்கப்பட்டதாகவும் தற்போது இது மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி கண்டிருப்பதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், பிரதமரின் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் இருபத்தி இரண்டாயிரத்து ஐம்பது திட்டங்கள் உருவாக்கப்பட்டதாகவும், குறிப்பாக தமிழகத்தில் மட்டும் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தோரு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும், அதன் மூலம் பனிரெண்டாயிரத்து நானூற்று எட்டு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
ஜெனரேஷன் ப்ரோக்ராம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்க. இது பாருங்க, கிரெடிட் லிங்க்ட் சப்சிடி இனிஷியேட்டிவ். இதன் மூலமாக எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் பண்ணுறாங்க. அது மைக்ரோ என்டர்பிரைசஸ்க்கு நான் ஃபார்ம் செக்டரில் அப்ளை ஆகுது. மார்ஜின் மணி கொடுக்குறாங்க எல்லா பெனிஃபிஷியரிஸ்க்கும். ஸோ நீங்கள் போய் பேங்க் மூலமாக லோன் எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன என்டர்பிரைஸ் ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஐம்பது லட்சம் வரைக்கும் நீங்கள் அந்த என்டர்பிரைஸ்க்கு லோன் எடுத்துகிட்டு நடத்தலாம். மேனுஃபேக்சரிங் செக்டர்னா ஐம்பது லட்சம் வரைக்கும் எடுக்கலாம். சர்வீஸ் செக்டர்னா இருபது லட்சம் வரைக்கும் எடுக்கலாம். ஆல் இந்தியாவில் இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது வருஷம் two thousand twenty three twenty ஃபோரில் இந்த ஸ்கீம் மூலமாக twenty two thousand and fifty projects have been supported. Nine hundred crores இதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம் பணம்.
கடன் உத்தரவாத திட்டத்தின் கீழ் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நீண்ட கால கடன் பெற வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு வங்கிகள் கடன் வழங்க அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சுற்றியுள்ள சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சவுதி அரேபியா, ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளில் பயணம் மேற்கொண்டுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தமது பயண திட்டத்தின் மூன்றாவது கட்டமாக இன்று சுவிட்சர்லாந்து செல்கிறார். அங்கு அரசின் தலைவர்கள், சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகளை அவர் சந்தித்து பேசுவார். சுவிட்சர்லாந்து நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சரையும் சந்திக்கும் ஜெய்சங்கர் இரு நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் வாய்ப்புகள் குறித்து பேச்சுவார்த்தை மேற்கொள்வார். முன்னதாக பெர்லினில் ஜெர்மன் பிரதமர் ஓலப் ஸ்கால்ஸை ஜெய்சங்கர் நேற்று சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடியின் தனிப்பட்ட முறையிலான வாழ்த்தை தெரிவித்தார். ஜெர்மனியில் அவர் பல்வேறு அமைப்புகள், கட்சிகளின் தலைவர்களையும் சந்தித்தார். ஜெர்மன் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனும் ஜெய்சங்கர் கலந்துரையாடினார். மேற்கு வங்கத்தில் கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சம்பவம் தொடர்பாக இளநிலை மருத்துவர்கள் சால்ட் லேக் பகுதியில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பணிக்கு திரும்புமாறு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்த போதிலும் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். முன் நிபந்தனை ஏதுமின்றி வெளிப்படையான பேச்சுவார்த்தை நடைபெற வேண்டும் என அவர்கள் கூறியுள்ளனர். அரசு தரப்பில் பேச்சுவார்த்தைக்கு நேரடியாக அழைப்பு விடுக்கப்பட வேண்டும் என்றும் தங்களது கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கண்ணதாசன் பேசுகிறேன். நம்ம டிடி தமிழ் சேனலில் ஒளிபரப்பாகிட்டு இருக்க சக்தி ஐபிஎஸ்ன்ற சீரியலில் நான் சிவான்ற கேரக்டர் பண்ணுறேன். என்னோட கேரக்டர் பற்றி பார்த்தீங்கன்னா, எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு லவ்வர் வேறு யாருக்குமே கிடைச்சிருக்காதுங்க. ஏன்னு பார்க்குறீங்களா? நம்ம லவ் பண்ணுறோம்னா நம்ம சொல்லுவோம் நம்ம லவ்வர்கிட்ட போயிட்டு, அதை ஒத்துக்கவும் மாட்டாங்க. ஆனால் லவ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, ஆனால் எப்போவுமே ஒத்துக்கவே மாட்டாங்க. சரி, நம்ம லவ் பண்ணுறது வேஸ்ட்டு, இவங்க பின்னாடி போகிறது வேஸ்ட்டு, நம்ம இனிமேல் ஃபாலோவே பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நம்மளே ஸ்டாப் பண்ணலான்னு போகும்போது கரெக்டாக ஃபோன் பண்ணி, சிவா நீங்கள் எங்கே இருக்கீங்க, வாங்க உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம ஆளுக்கு லவ் ஃபீல் வந்துருச்சாட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளும் பார்க்க போனால், அங்கே போன ஒரு ஃபர்ஸ்ட் நிமிஷத்துலேருந்து கடைசி நிமிஷத்து வரைக்கும் அவங்களோட கேஸை பற்றி மட்டுமே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் உங்களுக்கு அமைஞ்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்றத சக்தி ஐபிஎஸ்ன்ற சீரியல் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு டிடி தமிழ் சேனல்ல ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அதை நீங்கள் தயவு செஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த சீரியலை எல்லா லேடிஸுமே கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் சக்தி ஐபிஎஸ் சீரியலை மறக்காமல் போய் பாருங்க.
செய்திகள் தொடர்கின்றன. அமெரிக்காவில் கேட்டர்பில்லர் நிறுவனத்துடன் ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் திருவள்ளூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் தற்போதுள்ள கட்டுமான கருவிகள் உற்பத்தி நிலையங்களை விரிவுபடுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்திடப்பட்டுள்ளது. தற்போது அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் முன்னிலையில் சிகாகோவில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் போது தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, அத்துறைக்கான செயலாளர் அருண் ராய், கேட்டர்பில்லர் நிறுவனத்தின் இயக்குநர் பவன் அனந்தகிருஷ்ணன் மற்றும் உயர் அலுவலர்கள் உடனிருந்தனர். கட்டுமானம் மற்றும் சுரங்க கருவிகள், இயற்கை எரிவாயு இயந்திரங்கள், டீசல் எலக்ட்ரிக் என்ஜின்கள், தொழில்துறை எரிவாயு விசையாழிகள் ஆகியவற்றை தயாரிக்கும் முன்னணி நிறுவனமாக கேட்டர்பில்லர் திகழ்கிறது. இந்த நிறுவனத்தின் தலைமையகம் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள இர்விங்கில் அமைந்துள்ளது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் கலந்து கொண்டு மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பயிர் காப்பீடு இழப்பீட்டுத் தொகை விடுபட்ட கிராமங்களுக்கு அடுத்த கட்டமாக கிடைப்பதற்குரிய நடவடிக்கைகளை ஆட்சியர் மேற்கொண்டுள்ளார் என்றும், மாவட்ட மைய நூலக கட்டிடப் பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்திற்கு செல்லும் வகையில் சாலை அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். சாம்சங் நிர்வாகத்துடன் சிஐடியு தொழிற்சங்க ஊழியர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் மூன்றாவது நாளாக தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரம் பகுதியில் இயங்கி வரும் சாம்சங் தொழிற்சாலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் ஊதிய உயர்வு, தொழிற்சங்க அங்கீகாரம், எட்டு மணி நேர பணி நிர்ணயம் செய்வது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிலாளர்கள் இரண்டு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து சாம்சங் நிர்வாகம் மற்றும் சிஐடியு தொழிற்சங்க ஊழியர்களுடனான பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் தொழிலாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பாண்டூர் செல்லியம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வேண்டுதலை நிறைவேற்றினர். பாண்டூர் செல்லியம்மன் கோயிலில் மகமேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதையடுத்து அலங்கரிக்கப்பட்ட பூக்கரகத்தை எடுத்து வந்து பூசாரி தீக்குண்டத்தில் இறக்கி தீ மிதித்தார். இவரை தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர்.
மதுரை மாவட்டம் கற்றப்பாளையம் அருகே உள்ள பெண்கள் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு பெண்கள் உயிரிழந்தனர். கற்றப்பாளையம் அருகே உள்ள பெண்கள் விடுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கியிருந்தனர். இந்நிலையில் இன்று அதிகாலை விடுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் விடுதியில் சிக்கியிருந்தவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். படுகாயமடைந்தவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் இரண்டு பெண்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான முன்னூற்று எண்பத்தெட்டு ஏக்கர் விளை நிலங்கள் மீட்கப்பட்டன. இந்து சமய அறநிலையத்துறைக்குட்பட்ட கோயில்களுக்கு சொந்தமான நிலங்களை மீட்பதற்காக இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு மாவட்டந்தோறும் கோயில் நிலங்களுக்கான தனி வட்டாட்சியர் உட்பட புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் மாவட்டந்தோறும் கோவில் பெயரில் உள்ள நிலங்களை அடையாளம் காணும் பணி நடைபெற்றது. இந்நிலையில் வத்திராயிருப்பு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள மாவூத்து உதயகிரிநாதர் கோவிலுக்கு சொந்தமான முன்னூற்று எண்பத்தெட்டு ஏக்கர் நிலம் கோவில் பரம்பரை அறங்காவலர் பெயரில் இருந்தது கண்டறியப்பட்டது. தொடர்ந்து அந்நிலம் மீட்கப்பட்டு அளவீடு பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இனி வருவது உலகச் செய்திகள். பெரு நாட்டின் முன்னாள் அதிபர் ஆல்பர்டோ பியூஜிமோரி தமது எண்பத்தாறாவது வயதில் காலமானார். சிறிது காலமாக இருதய நோயால் அவதிப்பட்டு வந்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டுகளில் பெரு நாட்டில் அதிபராக பதவி வகித்த பியூஜிமோரி ஒரு சர்வாதிகாரியாக ஆட்சி நடத்தி வந்தார். அவரது பத்தாண்டு கால ஆட்சியில் ஊழல்கள் மலிந்திருந்ததாக புகார்கள் எழுந்தன. மேலும் அவரது ஆட்சி காலத்தில் நடைபெற்ற மனித உரிமை மீறல் குற்றத்திற்காக அவருக்கு இருபத்தைந்து ஆண்டு கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பியூஜிமோரியின் உடல்நலத்தை கருத்தில் கொண்டு அவரை விடுவிப்பதாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முன்னாள் அதிபர் பெட்ரோ பாப்லோ அறிவித்திருந்தார். ஆனால் அதனை பெரு நாட்டின் உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ரத்து செய்தது. சிங்கப்பூரில் பயணம் மேற்கொண்டுள்ள போப் பிரான்சிஸ் அந்நாட்டு அதிபர் தருமன் சண்முகரத்தினத்தை சந்தித்தார். அதிபர் மாளிகையில் அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தென்கிழக்கு ஆசியாவின் பயணம் மேற்கொண்டுள்ள போப் தமது பயணத்தின் ஒரு பகுதியாக சிங்கப்பூர் வந்தடைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு சிங்கப்பூருக்கு அப்போதைய போப் ஜான் இரண்டாம் பால் பயணம் மேற்கொண்டார். அதற்கு பின்னர் இப்போதுதான் போப் அங்கு செல்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுடன் சிறந்த நட்புறவை பராமரிக்க அமெரிக்கா விரும்புவதாக இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் எரிக் கார்செட்டி கூறியுள்ளார். மும்பையில் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், அமெரிக்க தேர்தலில் யார் வென்றாலும் இந்தியாவுடனான நெருங்கிய நட்புறவு எந்த மாற்றமும் இல்லாமல் தொடரும் என்று தெரிவித்தார். சில நேரங்களில் இரு நாடுகளும் ஒரே எதிரியை எதிர்த்து போராட வேண்டிய நிலையில் இருப்பதாகவும், அந்த சமயங்களில் இரு நாடுகளின் ஒத்துழைப்பும் மிகவும் வலுவாக இருந்திருப்பதாகவும் அவர் கூறினார். சவால்களை இந்தியா எதிர்கொள்ளும் சூழ்நிலைகளில் தேவைப்படும் போதெல்லாம் அமெரிக்கா ஆதரவு அளிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது தொடர்பாக இந்திய அரசுக்கு அமெரிக்கா அறிவுரைகளை வழங்காது என்றும் எரிக் கார்செட்டி தெரிவித்தார். புதிய நிபந்தனைகள் ஏதுமின்றி அமெரிக்காவின் வேண்டுகோளின் அடிப்படையில் இஸ்ரேலுடன் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை அமல்படுத்த தயார் என்று ஹமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது. தோஹாவில் கத்தார் மற்றும் எகிப்து மத்தியஸ்தர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது ஹமாஸ் குழுவினர் இதனை தெரிவித்தனர். காசா பகுதியில் சண்டை நிறுத்தத்தை அமல்படுத்தும் வாய்ப்புகள் குறித்து அவர்கள் ஆலோசனை நடத்தினார்கள். காசா பகுதியில் இருந்து இஸ்ரேல் ராணுவம் முழுமையாக வெளியேற வேண்டும் என்றும் அப்பகுதியின் நிர்வாகத்தை பாலஸ்தீனம் மட்டுமே மேற்கொள்ள வேண்டும் என்றும் பிரதிநிதிகள் குழு மத்தியஸ்தர்களும் தெரிவித்ததாக ஹமாஸ் கூறியுள்ளது. முன்னதாக இஸ்ரேலின் பாதுகாப்பில் சமரசம் செய்து கொள்ளாமல் பிணை கைதிகளை விடுவிக்கும் வகையில் ஆறு வார காலத்திற்கு படைகளை விலக்கிக் கொள்ள தயாராக இருப்பதாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் யாவோ கேலண்ட் கூறியுள்ளார். வடகொரியா கிழக்கு கடல் பகுதியை நோக்கி இன்று பல்வேறு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியுள்ளது. கிழக்கு கடற்கரை பகுதியில் ஏவுகணைகள் ஏவப்பட்டதை தென்கொரிய ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதனை ஜப்பானும் உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் ஏவுகணைகளின் விவரங்கள் தெரியவில்லை என்று கூறியுள்ளது. கடந்த வாரம் தென்கொரியா மற்றும் அமெரிக்கா கூட்டு ராணுவ பயிற்சியை மேற்கொண்ட நிலையில் இதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என வடகொரியா தெரிவித்திருந்தது. இந்நிலையில் இந்த ஏவுகணை சோதனை நடைபெற்றுள்ளது. ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வடகொரியா முதல் முறையாக ஏவுகணைகளை ஏவியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய மகளிர் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டித் தொடர் நடத்தப்படும் என்று ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் அறிவித்துள்ளது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெற்ற ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் செயல் கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. இதனை புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் தலைவரும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவருமான ஜெய்ஷா தெரிவித்தார். ஆசிய பகுதியில் மகளிர் கிரிக்கெட்டை மேலும் ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த போட்டித் தொடர் இரண்டு ஆண்டுக்கு ஒருமுறை நடத்தப்படும் என்று அவர் கூறினார்.
ஆசிய ஹாக்கி சாம்பியன்ஷிப் கோப்பை தொடரில் இந்திய அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. சீனாவின் ஹுலுன்பூர் பகுதியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் நேற்று நடைபெற்ற மூன்றாவது லீக் ஆட்டத்தில் இந்தியா மலேசியாவை எதிர்கொண்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் இந்திய அணி அதிரடியாக விளையாடி எட்டு கோல்களை அடித்தது. மலேசிய வீரர்களால் இறுதி வரை ஒரு கோல் மட்டுமே போட முடிந்தது. இதன் மூலம் எட்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் இந்திய அணி மலேசியாவை வீழ்த்தி அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இன்று நடைபெறும் லீக் ஆட்டத்தில் இந்தியா தென்கொரிய அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. இப்போட்டி நண்பகல் ஒன்று பதினைந்து மணிக்கு நடைபெற உள்ளது. இப்போட்டியின் அரையிறுதி சுற்று வரும் பதினாறாம் தேதியும் இறுதிப் போட்டி வரும் பதினேழாம் தேதியும் நடைபெற உள்ளது. நாற்பத்தைந்தாவது ஃபிடே செஸ் ஒலிம்பியாட் போட்டித் தொடரில் முதல் போட்டியில் இந்திய ஆடவர் அணி நான்கு புள்ளிகளை பெற்றுள்ளது. ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்டில் நேற்று தொடங்கிய இப்போட்டியில் நூற்று தொன்னூற்று மூன்று நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்து எண்ணூறு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். முதல் போட்டியில் இந்திய ஆடவர் அணி மொராக்கோ அணியை எதிர்கொண்டது. இதில் இந்திய வீரர்கள் அர்ஜுன் எரிகைசி, பிரக்ஞானந்தா, விதித் சந்தோஷ், ஹரிகிருஷ்ணா ஆகியோர் வெற்றி பெற்று தலா ஒரு புள்ளிகளை பெற்றனர். இதன் மூலம் இந்திய ஆடவர் அணி நான்கு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளது. மகளிர் பிரிவில் ஜமைக்கா வீராங்கனைகளை எதிர்கொண்ட இந்திய grand master R Vaishali, Divya Deshmukh, Tania Sachdev ஆகியோர் வெற்றி பெற்று தலா ஒரு புள்ளிகளை வென்றனர். வண்டிகா அகர்வால் டிரா செய்து அரை புள்ளியை பெற்றார். தெற்காசிய ஜூனியர் தடகள போட்டியில் மகளிருக்கான நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்தியாவின் அபிநயா ராஜராஜன் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். தெற்காசிய ஜூனியர் தடகள போட்டி நேற்று சென்னை நேரு விளையாட்டரங்கில் தொடங்கியது. வரும் பதிமூன்றாம் தேதி வரை இந்த போட்டித் தொடரில் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை உள்ளிட்ட ஏழு நாடுகளில் இருந்து நூற்று எழுபத்து மூன்று பேர் கலந்து கொள்கின்றனர். நூறு மீட்டர் ஓட்டம், இருநூறு மீட்டர் ஓட்டம், தொடர் ஓட்டம், உயரம் தாண்டுதல், ஈட்டி எறிதல், வட்டு எறிதல் உள்ளிட்ட இருபத்தெட்டு வகையான போட்டிகளில் ஆண்கள், பெண்கள் இருவரும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த தொடரில் இந்திய அணியில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒன்பது வீரர் வீராங்கனைகள் இடம்பெற்றுள்ளனர். நேற்று நடைபெற்ற மகளிருக்கான நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இந்தியாவின் அபிநயா ராஜராஜன் பதினொன்று புள்ளி ஏழு ஏழு வினாடியில் கடந்து முதலிடம் பிடித்தார். இரண்டாவது இடத்தை இந்தியாவைச் சேர்ந்த சுதீக்ஷாவும் பிடித்துள்ளனர். இதேபோல் ஆண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இலங்கையின் விஜய் சிங்கே மெரோன் ஜூலியன் தங்கம் வென்றுள்ளார். இனி தொடர்வது வானிலை.
மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த இரு தினங்களுக்கு தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா, தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் DD tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.